அறநூறு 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 எல்லாம் நல்ல
எங்கள் அணி கிரிக்கெட் வீரர்கள்லாம் வராரு, மைதானத்துக்கு வந்து கொண்டு இருக்கிறார்கள். ஆடுகளம். அக்கா, இன்னைக்கு வந்து நீ ஒரு ஐயாயிரம் ரூபா சம்பாரிச்சிட்டு போகணும். காலையிலே நான் வந்து உன்னை வந்து வாழ்த்துறேன், சரியா?
அதானே கேக்குறேன். ஒரு இரநூறு முந்நூறு கூட இல்ல, ஐயாயிரம்.
அப்படி அப்படி சொன்னாச்சும் ஒரு ஆயிரம் ரூபாய் கிடைக்கும்ல உனக்கு. அதுதானே ஆசை பெருசாக இருக்கணும், அப்பதான் சின்னதாக கிடைக்கும். இப்போ அதாவது இன்னும் போட்டு நம்ம ஊரில் வரல, எட்டு மணி ஆகும்னு நினைக்கிறேன். அதனால் வந்து இப்போ எல்லாம் வந்து உட்காந்துருக்குறாங்க. இனிமேல் தான் வரக்கூடிய மீனை வச்சு ஏலம் விடுவாங்க. என்னது அன்னக்குடியில் என்ன இருக்குது?
இதை எடுத்து என்ன செய்ய போறீங்க?
இது என்ன ஜிலேபி மீன் மாதிரி இருக்குது, என்னது?
அட வேப்பி மீன் தெரியல, மற்ற மீன் தெரியல உங்களுக்கு. இது அப்படி கேட்டேன்,
பண்ணாவையா? பண்ணா குழம்புல போட்டால் கரைஞ்சிருக்கும்ல.
அறுவலுக்கு போடு.
உயிர் நண்டை காமிக்கலாம்.
கேளு. ஐநூறுரூவா ஐநூறுரூவா ஐநூற்றி ஐம்பது ரூபா அறநூறு அறநூறுவா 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 சிராகுடியா ஐநூறுரூவா அறநூறு.
சுறா பரட்டி போடுண்ணே, அப்போ தானே நல்லாயிருக்கும். ஓடும்.
இந்த அப்படி தூக்கி போட்டுட்டு போதா எல்லாம் நல்லா பெரும்படியாக கிடையாது.
எவ்வளோது?
எழுநூறுவா கொடுத்து அள்ளிட்டு போயிடு.
ஆ,
எழுநூறுவா கொடுத்து அள்ளிக்கல.
நியாயமா சொல்லணும்.
எழுநூறுவா கொடுக்கணும்னு சொல்லிட்டேன். எல்லாம் பண்ணா பொடி தான்.
நானூறு
ஆ எழுநூறுவா இல்லை சும்மா நீ எனக்கு தெரியும்.
நானூறுரூவா கொடு. ஏ போடுண்ணே, எடுத்து போன தம்பிக்கு தானே.
நானூறு வாங்கிக்கம்மா.
சும்மா இரு, சும்மா இரு.
இந்த மாசம் எப்ப யா காலைல மாட்டி.
என் அன்பார்ந்த உறவுகளுக்கு அன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வது.
உங்கள் நாகூர்
இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு கேட்டிங்கன்னா, எங்கள் நாகூரில் வந்து மீன் வந்து ஏலத்துக்கு வந்திருக்கிறோம். அந்த மீன் எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே உயிர் மீனை வாங்கிட்டு போயிட்டு நம்ம ஹோட்டலில் வந்து என்ன பண்ண போகிறோம்,
போய் சமைக்க போகிறோம்.
சமைச்சு என்ன பண்ண போகிறோம்
சமைச்சு கஸ்டமர்கிட்ட கொடுத்து எப்படி இருக்குன்னு கேட்க போகிறோம்.
கேட்க போகிறோம். அதுவும் நம்ம வந்து இங்கே வந்து அதிக பெரிய மீன் எல்லாமே வராது, ஸ்மால் சைஸ் தான் வரும். ஆனால் உயிராக இருக்கும். இது எடுத்துகிட்டு போவோம். அது இல்லாமல் நம்ம வந்து நம்ம ஹோட்டலில் வந்து இறால் இருக்கும், கனவா இருக்கும், அந்த மாதிரி ஐட்டமாக இருக்கும். இந்த வீடியோ ரொம்ப
இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த வீடியோக்குள்ளே வந்து பாருங்க.
வீடியோக்குள்ளே வந்து பாருங்க, வாங்க போவோம். உன் பையனுக்கு சோப்பு போட்டு விடுற மாதிரில போட்டு விடுற மீனுக்கு மசாலாவை.
மசாலா அப்போ தான் உள்ளே வரும்.
ஒன்று ரெண்டு மூணு. இது கனவா. உனக்கு பிடிக்குமா? Squid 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 is squid.
ஏய் மம்மி எங்க? மம்ஸ் எங்க? மம்ஸுங்களா?
சார் வணக்கங்க சார்.
ஆ, சூப்பராக இருக்குங்க, அருமையாக இருக்குங்க, நல்லா இருக்கு.
சாப்பாடு எப்படிங்க சார் இருக்குது? எங்கேருந்து சார் வரீங்க?
சென்னையிலேருந்து வரேங்க.
சென்னையிலேருந்து வரீங்க.
ஆமாம் ஆமாம்
இப்போ ஃபஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம மீன் சாப்பாடு சாப்பிட்றீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
நல்லா இருக்கா சார்?
சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு. கனவா நல்லா இருக்கு. இந்த ஒரு மீன், இது ஒரு மீன், இது ஒரு மீன், குழம்பு மீனும் நிறைய இருக்கு.
ஆ, hotel சாப்பாடு மாதிரி ஃபீல் பண்ணுறீங்களா இல்லை வீடு மாரி?
அருமையாக இருக்கு, சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு. இல்லை இல்லை இல்லை, வீட்டு சாப்பாடு மாதிரி தான் இருக்கு.
வீடு சாப்பாடு.
வெரி நைஸ், ரொம்ப சூப்பராக இருக்கு.
சரிங்க sir.
குழம்பு ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு.
Sir thanks sir.
வெளியில சாப்பிட்றத விட இங்கே ரொம்ப, மற்ற இடத்துல சாப்பிட்றத விட இங்கே ரொம்ப நல்லா இருக்கு.
Okay thanks. அண்ணா நீங்கள் சொல்லுங்கண்ணா.
நல்லா இருக்கு சாப்பாடு, வீட்டு சாப்பாடு மாதிரியே இருக்கு.
நல்லா இருக்கு. ஃபஸ்ட் டைம் வீட்டு சாப்பாடு மாதிரியே இருக்குது. சென்னையிலேருந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்தால் நம்ம கடை ரெக்கமெண்ட் பண்ணுவீங்களா?
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக
கண்டிப்பாக பண்ணுவீங்க. Thanks sir. Thanks sir.
Thanks.
Thanks.
அறநூறுவா அறநூறுவா அறநூறுவா. ஓடியா ஓடியா ஓடியா.
மீன் கடை இருந்துட்டு
நான் நண்டு என்னக்கா? நான் நண்டு என்ன சுற்றுது அண்ணன் கூடையில். ஆஹா ஆ ஆ ஆஹா. இது வந்து நம்மால் வந்து வலையை விட்டு உடனே பிடிச்சிட்டு வருவார். கலை அரசன். எங்கே கூட்ட போகிற? போட்டு. ஆ, உயிர் உயிர் உயிர்.
கொடுக்க கொடுக்கண்ணா கொடுக்கண்ணா.
இந்த அவங்க கூட போ. இந்த அவங்க கூட
இன்னும் நிறைய கால் இருக்கோ?
இல்லை, அதுக்குள்ள கால் தான்.
ஏடு ஏடு அந்த மீன் வேணாம். மீன் வேணுமா? வாங்கி தட்டா?
ம்
கொட்டுண்ணா கொட்டுண்ணா. ம் கொட்டு கொட்டு நீ கொட்டு.
அழகண்ட அப்படியே நல்லா இருக்கு.
பால் ரெண்டு ரெண்டு விட்டு போதும். சரி ஊத்துறேன்.
ம்
போருமா? மூணு வீட்டுக்கா உங்களுக்கு?
எவ்வளோது?
என்ன கேட்டேனாக்கா நீ சொன்ன
ம் எவ்வளோ?
அறநூறுவா கொடு. அறநூறு. சரி, ஐநூறுரூவா கொடு.
ஏன் அறநூறு? நானூறுரூவா தரேன். ஆகி போ.
மீன் நம்பர்
மீன் இல்லாத விலை ஓடணும், விலை ஓடும்.
மீன் இருக்குதா? நானூறுரூவா நானூறுரூவா இருக்கு.
ஐநூறுரூவா காசை கொடு.
கொடு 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 கொடு.
சொன்னா கேளு. ஐநூறுரூவா கொடுத்தா அனுப்பு. மீன் விலை ஓடும்.
ம் ஹோட்டலுக்கு வந்து அதாவது குழம்புக்கும் வாங்கியிருக்கோம், சின்ன சின்ன மீன் வறுக்கிறதுக்கும் வாங்கியிருக்கோம்.
மீன் இல்லாததுக்கு விலை ஓடும்.
நம்ம வந்து இப்போ என்னென்ன மீன் வாங்கியிருக்கோம்னு கேட்டிங்கன்னா, இது கத்தலை பார்த்தீங்களா? உயிர் மீனாக இருக்கா கத்தலை. அடுத்தது இது நாக்கு மீன் சொல்லுவீங்கள்ல, அரலை அப்படின்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில் அது. அப்புறம் வந்து பாறை,
நாக்கு மீன் நாக்கு மீன்
பாறை நாக்கு மீன் காமிச்சாச்சு.
இந்த ஃபுல்லாகவே உயிர் மீன், உயிர் மீன் மடவா எல்லாம்
பாருங்கள் எவ்வளோ உயிராக இருக்குது பாருங்கள். மடவை
மடவா மீன் எல்லாம் கலந்தது கொடுங்க.
இதில் மடவா. அப்புறம் நம்ம இறால் கனவானா இங்கே வாங்கலை, நம்ம நாகப்பட்டினத்துலேயே இறால் கனவா பெரிய மீன் எல்லாமே வாங்கியாச்சு.
உயிர் மீன், உயிர் மீன்
உயிர் மீன் பாருங்கள். ம் தலைவர், உயிர் மீன் சாப்பிட்டா எப்படி தலைவர் இருக்கும்?
அருமையாக இருக்கும்.
அருமையாக இருக்கும். இந்த மீன் உயிராக இருக்கா காமிங்க பார்ப்போம். இல்லை ஏதோ இப்போ தலையை ஆட்டின மாதிரி இருந்துச்சு. எடுங்க எடுங்க, நார்மலாக நீங்கள் கையெடுங்க. அப்புறம் உயிர் தான் வாயை பழக்குது பாருங்க, அதான் உயிர் மீன். உயிர் மீன் தான் நம்ம ஹோட்டலில் செய்கிறது. ஏன் தலைவர்?
இந்த பூ இப்படி ரெட்டாக இருக்கணும், அது உயிர் மீன்.
ஆ
அதே மாதிரி இந்த இடம் வளைவாக இருக்கக்கூடாது, நல்லா இதுவாக இருக்கணும்.
ஸ்டிஃபாக இருக்கணும். ஆ ஸ்டிஃபாக இருக்கணும்.
ம்
அதாவது மீன் டாக்டர் சொல்லிட்டாரு. அப்போ நம்ம ஏலத்தை போய் பார்ப்போங்க. இங்கே நம்ம கடையில் வாசல்லே தான் நம்ம போட்டு மீன் வறுப்போம். இந்த அக்கா தான் மீன் வறுக்கிறதுல வந்து கடையில் ரொம்ப கிங்காக வறுப்பாங்க. சவுண்டு போடுது மீன், சவுண்டு போடுது. போதும், பாக்கி சாப்பாட்டு மீனை சைடில் போட்டு விட்ரு. சின்னதாக எடுத்துட்டேன், பெருசாக எடுத்துட்டியா?
ஃப்ரெண்ட்ஸ், இந்த மீன் உயிர் மீன், ஃப்ரூட்டின்னு சொல்லுவோம். செத்தக்கண்டை இது. இதில் இந்த மீன் கேரளாவில் தான் அதிகமாக சாப்பிடுவாங்க.
ம் இப்போ இந்த மீன் தான் நம்ம எடுத்திருக்கோம். இது பேர் வந்து செத்தக்கண்டுன்னு சொல்லுவோம். அப்புறம் விலை இது கறி மீன் சொல்லுவோம், புருட்டின்னு சொல்லுவோம். அதை வந்து எடுத்திருக்கோம். கையை விட்டுறப்ப நண்டு நண்டு மீனை பிடிச்சிட்டு இருக்கு பாருங்க. ம்
உயிராக இருக்குமா?
இது hotel தான் எடுத்திருக்கோம்.
கண்ணை சுத்தாதா?
எடுத்துட்டியா? டேஸ்ட் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எங்கள் ஹோட்டலை பொறுத்தளவுக்கு மதிய சாப்பாடு, நைட்டு சாப்பாடு இந்த அண்ணனுக்கு வந்து ஒரு கை கிடையாது. இவங்களுக்கும் சாப்பாடு கொடுப்போம். அப்புறம் கண்ணு தெரியாதவங்க வந்தாலும் கொடுப்போம், வயசானவங்க வந்தாலும் கொடுப்போம். சாப்பாடே காசு இல்லைனாலும் அவங்களுக்கும் நீங்கள் என்ன சாப்பாடு வேணாலும் சாப்பிட்டு போங்கன்னு சொல்லிடுவோம். நாங்கள் hotel ஆரம்பித்ததுக்கு காரணமே வந்து இந்த மாதிரி ஆதரவற்றவர்களுக்கு கொடுத்தனால தான் எங்களுக்கு ஹோட்டல்னு ஒன்று அமைச்சோம். அதனால் நாங்கள் எப்பொழுதுமே சாப்பாடு கொடுப்போம்.
உணவு என்றாலே எங்கள் அண்ணன் கடை தான் எனக்கு கனவு. அதுதான் என்றுமே நினைவு. அதுதான் எங்கள் உணவு. அப்படி தான் நான் வாழ்ந்து கொண்டு
நீ எப்போ வேணாலும் சாப்பாடு வாங்கிட்டு போயிடலாம்.
உண்மையாக உண்மை இருக்கிறேன் நான்.
சரி வா வாண்ணா. ம் வெண்டைக்காய் வெண்டைக்காய் போடலாமா?
சரி, ஓகே.
அங்கே சார் கிரேவி கொடுங்க.
நல்லா
கிரேவி போட்டு சாப்பிடுங்க சார், சூப்பராக இருக்கும் பிரியாணி.
ஆமாம், நல்லா இருக்கும்.
எப்படி சார் இருக்குது? செமையாக இருக்கா சார்? எங்கேருந்து சார் வரீங்க?
நான் திருவாரூர்ல.
திருவாரூர்லேருந்து வரீங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் தான் இப்போ தானே வரீங்க, இதுக்கு முன்னாடி வந்துடுறீங்களா?
இல்லை, ஃபஸ்ட்டாக வந்தேன்.
இப்போ நல்லா டேஸ்ட் ஓகேவா? பிரியாணி நல்லா இருக்கா சார்? நீங்கள் சொல்லுங்கள் சார். இப்போ வந்து மீன் வறுவல் வாங்கியிருக்கீங்க, சாம்பார் ஓகே.
ம்
மீன் குழம்பு சாப்பிட மாட்டீங்களோ?
அது சாப்பிடுவேங்க,
ஏ சார் பண்ண எப்படி சார் இருக்குது சாம்பார்?
நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
எப்படி hotel மாதிரி ஃபீலாக இருக்கா இல்லை வீட்டில் மிக்ஸ் பண்ண மாதிரி இருக்கா சார் சாப்பாடு?
வீடு மாதிரி ஃபீலிங்ஸ் இருக்குது.
வீடு மாதிரியே இருக்குது. Okay, thanks sir. இது சார் சிக்கன் கிரேவிக்கு உள்ளது சார். நம்ம பிரியாணிக்கும் கொடுப்போம். அது தால்ச்சான்னு சொல்லுவாங்க எங்கள் சைடில். ஓகே, thanks sir.
நம்ம hotel கரெக்டாக எந்த இடத்துல இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நாகூர் தேரடிக்கு முன்னாடியே நம்ம நாகூர் ஆண்டவர் மெஸ் எங்கே இருக்குன்னு கேட்டாலே எல்லாருமே சொல்லிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறையா ஷேரிங் பண்ணுங்கள். நம்ம சப்ஸ்கிரைபர் வரனா முன்னாடியே ஃபோன் பண்ணுங்கள். உங்களுக்கு என்னென்ன பிடிக்குமோ அதை எல்லாமே வாங்கி ரெடி பண்ணி தரோம்.